இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக அமீரகம் வந்திருக்கும் நிலையில் அபுதாபியில் நடைபெறும் அக்லான் மோடி நிகழ்வின் போது இந்திய சமூகத்தை சந்தித்து உரையாற்றியுள்ளார். நரேந்திர மோடி மலையாளம் மற்றும் பிற தென்னிந்திய மொழிகளில் பேசி தனது உரையை தொடங்கியுள்ளார். பார்வையாளர்களும் கைத்தட்டி மோடியை வரவேற்றுள்ளார்கள். இந்தியா அமீரகம் நட்பு ஜிந்தாபாத் என்ற உரையுடன் தொடங்கி உங்களின் அன்பை உணர முடிகிறது என்றும் தனது பூர்வீக நிலத்தின் இனிமையுடன் வந்துள்ளேன் என்றும் இந்தியா அமீரகம் நட்பு நீட்டிக்கப்படும் என்று நரேந்திர மோடி கூறியுள்ளார். மோடி தனது உரையில் ஐக்கிய அரபு அமீரக அதிபரை தனது சகோதரர் என்றும் கூறி மலையாளம் மற்றும் பிற தென்னிந்திய மொழிகளில் பேசிய மோடி அரபு மற்றும் ஹிந்தியிலும் பேசியுள்ளார். அரபு மொழியில் பேச முயற்சிப்பதாகவும் உச்சரிப்பில் சிறு தவறுகள் இருக்கலாம் என்றும் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஐக்கிய அரபு அமீரகம் தனக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஊரிய கௌரவத்தை வழங்கியது. இது எனக்கு கிடைத்த கௌரவம் அல்ல, இது இந்தியாவில் உள்ள பில்லியன் கணக்கான மக்களுக்கு சொந்தமானது. நான் ஷேக் முகமதுவை சந்திக்கும் ஒவ்வொரு முறையும் நான் இந்திய மக்களை எப்போதும் பாராட்டுகிறேன். இந்தியா அமீரகம் உறவு நாளுக்கு நாள் வலுவடைந்து வருவதாகவும் அபுதாபியில் உள்ள விசுவாசிகளுக்கு கோவிலை அர்ப்பணிக்கும் வரலாற்று தருணமும் வந்துவிட்டதாகவும் வலுவான இந்தியா அமீரகம் உறவு தெளிவாக இருப்பதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த உரையில் கூறியுள்ளார். இந்த நிகழ்வுகளானது அபுதாபி சையத் ஸ்போர்ட்ஸ் சிட்டி மைதானத்தில் நடைபெற்றது. அமீரகத்தில் நிலவி வரும் மோசமான வானிலை காரணமாக அக்லான் மோடி நிகழ்வில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கை பாதியாக குறைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கூறியுள்ளது. மோசமான வானிலை காரணமாக நிகழ்வில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எண்பதாயிரத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரமாக குறைந்துள்ளதாக செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. மேலும் இன்று புதன்கிழமையன்று துபாயில் நடைபெறும் உலக அரசு உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பங்கேற்க உள்ளார். துருக்கி மற்றும் கத்தாருடன் இணைந்து இந்திய கௌரவ விருந்தினராக இருக்கும் உச்சி மாநாட்டில் மோடி முக்கிய உரையை நிகழ்த்துவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் துணை ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் துபாயின் ஆட்சியாளரான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தும் ஆகியவர்களை சந்திப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து இன்று மாலை அபுதாபியின் மத்திய கிழக்கின் முதல் பாரம்பரிய இந்து கோயிலான பாப்ஸ் இந்து மந்திரையை மோடி திறந்து வைக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
रहे हैं। हम अपने फाइनेंशियल सिस्टम को इंटीग्रेट कर रहे हैं। टेक्नोलॉजी और इनोवेशन के क्षेत्र में भी भारत और U A E की पार्टनरशिप लगातार मजबूत हो रही है।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.